இந்த குப்பைமேனி இலையும் ஒரு மருத்துவ குணம் கொண்ட செடிதாங்க. இந்த குப்பைமேனி விஷங்களையே முறிக்கும் அளவுக்கு சக்தி நிறைஞ்சது. பாம்பு, பூரா, தேள் இப்படிப்பட்ட விஷ ஜந்துக்கள் கடிச்சாலும் அந்த இடத்துல நம் குப்பைமேனி இலையை அரைச்சி பூசினா உடனே அந்த விஷங்கள் வந்து முறிக்கப்படுமாம். முடி ஆரோக்கியத்திற்கும் இந்த குப்பைமேனி இலைகள் பயன்படுது. அதிக அளவுல முடி கொட்டுனாலோ பொடுகு தொல்லை இருந்தாலோ இந்த குப்பைமேனி இலைகளை அரைச்சி தேய்ச்சி குளிச்சோம்னா தலையில உள்ள பொடுகு எல்லாமே சரியாகிருமா, முடி உதிர்தலும் தவிர்க்கப்படுமா. தலைவலி இருக்கிறவங்க குப்பைமேனி இலைகளை அரைச்சி நெற்றியில பற்று மாதிரி போடலாம். தொண்டை வலி இருக்கிறவங்களும் தொண்டையில் பற்று மாதிரி போடுறதுனால வலிகள் வந்து குறைக்கப்படும். தோல் நோய்களான சொறி, சிரங்கு, படை இருக்கிறவங்க இந்த குப்பைமேனி இலைக்கு கூட மஞ்சள் சேர்த்து அரைத்து மேலே தேய்ச்சிட்டு வந்தா தோல் நோய்கள் சரியாகும். இருமல் மற்றும் சளியை குணப்படுத்தக்கூடிய திறன் கூட இந்த குப்பைமேனி சாறுகள்ல அதிக அளவுல இருக்கு. வாத நோய்களுக்கும் குப்பைமேனி இலைகள் ஒரு சிறந்த தீர்வா தான் இருக்கு. குப்பைமேனி இலைகளை நல்லா வதக்கி ஒத்தடம் குடிச்சிட்டு வந்தா வாத நோய்கள் குணமாகும். இந்த குப்பைமேனி இலைகளும் நோய் எதிர்ப்பு திறன்கள் அதிக அளவுல இருக்கு. இதுல ஆன்டி ஆக்சிஜன்களும் நிறைஞ்சு காணப்படுது. படுக்கை புண் இருக்கிறவங்களும் இந்த குப்பைமேனி இலையை புண்கள் மேல அரைச்சி தேய்க்கலாம். முகப்பரு தழும்புகள் இருக்கிறவங்க இந்த குப்பைமேனி இலைக்கு கூட பூண்டு சேர்த்து அரைச்சி முகத்துல தேய்ச்சி வந்தாங்கன்னா முகப்பருவும் அதனால் உருவான தழும்புகளும் மறைந்துவிடும். இந்த தகவல்கள் நிஜமாகவே உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. எனிவே, பாய்.